மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தரங்கம்பாடியில் இருபதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. அதனை ஒட்டி நடைபெற்ற அமைதி பேரணிக்கு பின்பு சுனாமி நினைவிடத்தில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி சுதா, திமுக மாவட்ட செயலாளர் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் திரு நிவேதா முருகன், காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு K P S M Kanivannan, திமுக ஒன்றிய செயலாளர்கள் திரு இமயநாதன், திரு முருகமணி, திரு அமிர்த விஜயகுமார், திரு அன்பழகன், திரு பிரபாகரன் உள்ளிட்ட ஏராளமான திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி பிரமுகர்களோடு இணைந்து பொதுமக்களும் நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.